Ariyalur மருதையாற்றின் நடுவில் ஏழு பேர் சிக்கிக் கொண்டனர். அதில் தற்போது நான்கு பேர் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். வெள்ளத்தில் சிக்கியிருக்கும் நபர்களை மீட்கும் பணியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களோடு செய்தியாளர் செந்தில்குமார் இணைந்திருக்கிறார். செந்தில்குமார், ஏழு பேர்ல நான்கு பேரை மீட்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் மூன்று பேரை மீட்கும் பணி எப்படி அவங்க செய்யறாங்க? எந்த அளவுக்கு சவால் நிறைந்த பணியா இருக்குங்க?
ஆனந்தி, Ariyalur மாவட்டம் பெரிய திருக்கோணம் கிராமத்தில் வந்து மருதியாறு செல்கிறது. இந்த மருதியாறு என்பது வந்து பாத்தீங்கன்னா Ariyalur, பெரம்பலூர், கடலூர் ஆகிய மாவட்டத்தில் பெய்யக்கூடிய மழையை வந்து கொள்ளிடத்திற்கு வந்து வடிகாலாக பயன்படக்கூடிய அந்த மருதியாறு. இந்த மருதியாற்றில் வந்து அந்த கரையில ஒரு திட்டுல வந்து கரிமூட்டம் செய்யும் தொழில வந்து ஈடுபட்டு வராங்க. அதுல வந்து ஒரு குடும்பமாக இருந்து அவங்க அந்த அந்த தொழிலை செஞ்சு வர சூழ்நிலையில இப்ப தொடர்ந்து இரண்டு நாட்களாக பெய்யும் மழையின் காரணமாக இந்த மருதியாற்றில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தற்பொழுது அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு வந்து எட்டு மாத குழந்தை, அப்புறம் வந்து இரண்டு சிறுவர்கள் உள்ளிட்ட எட்டு பேர் வந்து அந்த ஏழு பேர் வந்து அந்த வெள்ளத்தை சிக்கிட்டாங்க. இது குறித்து தகவல் இருந்த Ariyalur தீயணைப்புத்துறையினர் வந்து அந்த இடத்திற்கு நோக்கி செல்லும் பொழுது பாத்தீங்கன்னா அது ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு முள்ள கருவேல முள்ளுவா அந்த இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆற்றின் வேகமும் வந்து அதிகமா இருக்கும். இதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த வெள்ளம் காய்ச்சக்கூடிய கொப்பரைகளை வைத்து அந்த ஒரு நான்கு தீயணைப்புத்துறையினர் வந்து அந்த இடுப்பளவு கழுத்தளவு தண்ணியில வந்து நீந்தி சென்று அந்த அந்த அதுல ஏழு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா எட்டு மாத கை குழந்தை, அப்புறம் ஐஸ்வர்யா, பத்து வயது உள்ள சுகன், அப்புறம் ஆகிய ஆகாஷ் ரெண்டு வயது சிறுவன் ஆகிய மூன்று நான்கு பேர் வந்து மீட்டு வந்துட்டாங்க. மீதி மூன்று பேரை மீட்கும் பணி வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது குறி இது குறித்து தகவல் இருந்த Ariyalur மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி வந்து பாத்தீங்கன்னா நேரில் சென்று மீட்பு பணியை வந்து துரிதப்படுத்துவதற்கு அங்குள்ள அதிகாரிகள் வந்து நேரில் சென்று பார்வையிட்டு வருகின்றார். ஆனந்தி.
மேலும் மூன்று பேரை மீட்கும் பணி தற்போது தீவிரமடைந்திருக்கிறது. தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.